இது MEET Hindi power, Hindi word power, MEET spoken Hindi சம்மந்தமான இதை பார்ப்போம். பஜார் கடைத்தெரு. 38 ரசி அப்படின்னா கயிறு. ஹிந்தியில் வந்து பஜார் அப்படின்னா தமிழில் கடைத்தெரு, பாஜார் பஜார் அப்படிங்கிறது. ரசி கயிறு. மட்கான்னா மண் கலயம். ஷாதினா கேள்விப்பட்டிருக்கீங்க, திருமணம். ஷாதி, ஷாதினா திருமணம். அதாவது பஜார்னா கடைத்தெரு, ரசினா கயிறு, மட்கான்னா மண் கலயம், ஷாதினா திருமணம், பத்தர்னா கல், பத்தர்னா கல், சௌரஹா அப்படி, சௌராஹா அப்படின்னா நார்ச்சந்தி. இதுக்கு ஹிந்தியில் உள்ள லெட்டர்ஸ்லாம் பிறகு பார்ப்போம். இப்போ இதை ஃபஸ்ட்டு இதை மனப்பாடம் பண்ணி வச்சிங்க, அடுத்தது இதை பார்ப்போம். பஜார் அப்படின்னா கடைத்தெரு, ரசினா கயிறு, மட்கானா மண்கலயம், ஷாதினா திருமணம், பத்தர்னா கல், சௌராகா அப்படின்னா நார்ச்சந்தி, சௌராகானா நார்ச்சந்தி, குர்சினா நாற்காலி, நாற்காலி. பஜார் கடைத்தெரு, ரசி கயிறு, மட்கா மண்கலயம், ஷாதினா திருமணம், பத்தர்னா கல், சௌ அப்படின்னா நார்ச்சந்தி, சௌராகா அப்படின்னா நார்ச்சந்தி, சௌ அப்படின்னா நார்ச்சந்தி. கடைத்தெரு, ரசினா கயிறு, மண்கலயம், ஷாதினா திருமணம், பத்தர்னா சௌராகனா நார்ச்சந்தி, குர்சினா நாற்காலி, குர்சினா நாற்காலி. இக்கிலவுனா அப்படின்னா பொம்மை, இக்கிலவுனான்னா பொம்மை, குர்சினா நாற்காலி, இக்கிலவுனான்னா பொம்மை. ஜூட் அப்படின்னா பொய், ஜூட் விடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூட் விடுறது அப்படி, ஜூட்னா பொய். ஜீல்னா ஏரி, ஜீல்னா ஏரி. பைல் அப்படின்னா காளை அல்லது எருது, பைல்னா காளை அல்லது எருது, பைல்னா காளை அல்லது எருது. ஜூட்னா பொய், ஜீல்னா ஏரி, பைல்னா காளை அல்லது எருது. 48 ஹவானா காற்று, ஹவானா காற்று, காற்று, காற்று ஹவாயர். கடோரினா கிண்ணம், கடோரினா கிண்ணம், கடோரினா கிண்ணம். பூடானா கிழவன், பூடினா கிழவி. ஜேப்புனா பூடினா கிழவி, பூடா பூடி. பூடானா கிழவன், பூடினா கிழவி, பூடானா கிழவன், பூடினா கிழவி. கடோரினா கிண்ணம், ஹவானா காற்று, பயில்னா காளை அல்லது எருது, ஜீல்னா பொய், ஜூட்டுனா பொய், ஜூட்டுனா பொய். இக்கிலவுனானா பொம்மை, ஜூட் அப்படின்னா பொய். குர்சினா நாற்காலி, குர்சி நாற்காலி, கிலவுனானா பொம்மை, ஜூட்டுனா பொய், ஜீல்னா ஏரி, பயில்னா காளை அல்லது எருது, ஹவானா காற்று, கடோரினா கிண்ணம், பூடானா கிழவன், பூடினா கிழவி. ஜேப் அப்படின்னா பை, ஜேப்னா பை. பரிவார்னா குடும்பம், பரிவார்னா குடும்பம். அந்தானா குருடன், அந்தானா குருடன். தலாப்னா குளம், தலாப்னா குளம். ஜேப்னா பை, பரிவார், பரிவார்னா குடும்பம். ஆப்கா பரிவார் உங்களுடைய குடும்பம். தும் பரிவார் உன்னுடைய குடும்பம். தும் பரிவார் உன்னுடைய குடும்பம். அதே மாதிரி ஜேப்னா பை, ஜோப்புன்னு அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஜேப் பை. பரிவார் அப்படின்னா குடும்பம். அந்தா அப்படின்னா குருடன். தலாப்னா குளம், தலாப்னா குளம். நல்லா பார்த்துங்க, தலாப்னா குளம். அந்தானா திருடன், சாரி அந்தானா குருடன், சாரி அந்தானா குருடன். பரிவார்னா குடும்பம். ஜேப்னா பை, பூடினா கிழவி, பூடானா கிழவன், கடோரினா கிண்ணம், கவானா காற்று, ஃபைல்னா காளை அல்லது எருது, ஜீல்னா ஏரி, ஜூட்னா பொய், கிலவுனானா பொம்மை, குர்சினா நாற்காலி, சௌராகா அப்படின்னா நார்ச்சந்தி, சௌராகா அப்படின்னா நார்ச்சந்தி, பத்தர்னா கல், ஷாதினா திருமணம், மட்கா மண்கலையம், ரசினா கயிறு, பஜார்னா கடைத்தெரு. ஹவா காற்று, கடோரி கன்னம், பூடா கிழவன், பூடா பூடி, கிழவன் கிழவினா பூடா பூடி, ஜேப்னா பை, பரிவார்னா குடும்பம், அந்தானா குருடன், தலாப்னா குளம். கோல்மால் தில்லுமுள்ளு, குசல்கானா குளியலறை, குசல்கானா குளியலறை, கோல்மால் தில்லுமுள்ளு, குசல்கானானா குளியலறை. தோஸ்துனா நண்பன் அல்லது தோழன், தோஸ்த். சுராகி அப்படின்னா மண் கூஜா, சுராகினா மண் கூஜா. கோல்மால் தில்லுமுள்ளு, குசல்கானானா குளியலறை, தோஸ்துனா நண்பன் அல்லது தோழன், சுராகினா மண் கூஜா. நல்லா பார்த்துங்க. கோல்மால்னா தில்லுமுள்ளு, குசல்கானானா குளியலறை, தோஸ்துனா நண்பன் அல்லது தோழன், சுராகி அப்படின்னா மண் கூஜா. மஜ்தூரினா கூலி. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மஜ்தூரிக்கும் மஜ்தூருக்கும் உள்ள வித்தியாசம். மஜ்தூர் அப்படின்னா தொழிலாளி, மஜ்தூரினா கூலி. நல்லா வித்தியாசம் பார்த்துங்க. மஜ்தூரினா கூலி, மஜ்தூர்னா தொழிலாளி. கோல்மால்னா தில்லுமல்லு, குசல் கானானா குளியலறை, தோஸ்துனா நண்பன் தோழன், சுராகி அப்படின்னா மண்கூஜா, மஸ்தூரினா கூலி, மஜ்தூர் அப்படின்னு மஜ்தூரினா கூலி, மஜ்தூர்னா தொழிலாளி. மூர்க்கி அப்படின்னா கோழி, சாந்த் அப்படின்னா சந்திரன், இதிகாஸ் அப்படின்னா இலக்கியம், இதிகாஸ்னா இலக்கியம். நல்லா பார்த்துங்க. தோஸ்துனா நண்பன், குசல் கானானா குளியலறை, கோல்மால்னா தில்லுமல்லு, தோஸ்துனா நண்பன் தோழன், சுராகி மண்கூஜா, மஸ்தூரினா கூலி, மஜ்தூர் மஜ்தூரினா கூலி, மஜ்தூர்னா தொழிலாளி. முர்கி முர்கினா கோழி, சாந்த் அப்படின்னா சந்திரன், இதிகாஸ் அப்படின்னா இலக்கியம், கிலானா கோட்டை, கிலானா கோட்டை, புறா அப்படின்னா கெட்ட தீய, புறா அப்படின்னா கெட்ட தீய. 67 சவால் அப்படின்னா கேள்வி. நம்ம தமிழில் சவால் விடுறோம்னு சொல்கிறோம்னா அதே மாதிரி சவால்னா கேள்வி. ஜான்வர் அப்படின்னா விலங்கு அல்லது மிருகம், ஜான்வர் அப்படின்னா விலங்கு அல்லது மிருகம். ரோச்னா நாள்தோறும், பானினா தண்ணீர், ஜிந்தகினா வாழ்க்கை, ஜிந்தகி அப்படின்னா வாழ்க்கை, ஜிந்தகி அப்படின்னா வாழ்க்கை, பானினா தண்ணீர், ரோச்னா நாள்தோறும். 68 வந்து ஜான்வர் விலங்கு மிருகம், 69 ரோஜ் நாள்தோறும், பானி தண்ணீர், 72 ஜிந்தகி வாழ்க்கை. சவால் கேள்வி, கேள்வி சவால் விடுறான் அப்படின்னா கேள்வி. ஜான்வர்னா விலங்கு அல்லது மிருகம், ரோச்னா நாள்தோறும், பானினா தண்ணீர், ஜிந்தகினா வாழ்க்கை, ஜிந்தகினா வாழ்க்கை. புறானா கெட்ட தீய, கிலானா கோட்டை, இதிகாஸ் அப்படின்னா இலக்கியம், சாந்துனா சந்திரன், முர்கினா கோழி, மஜ்தூர்னா தொழிலாளி, மஜ்தூரினா கூலி, சுராகி அப்படின்னா மண்கூஜா, தோஸ்துனா நண்பன் தோழன், குசல்கானா குளியறையில், கோல்மால்னா தில்லுமுல்லு.
சவால். ஜான்வர் விலங்கு மிருகம், ரோஜ்னா நாள்தோறும், பானினா தண்ணீர், சிந்தகி அப்படின்னா வாழ்க்கை, சிந்தகி வாழ்க்கை, பானி தண்ணீர், ரோஜ்னா நாள்தோறும் தினந்தோறும், ஜான்வர் அப்படின்னா விலங்கு மிருகம், சவால் அப்படின்னா கேள்வி. நம்ம பார்த்துட்டோம் சவால். இப்போ வந்து இந்த சவால் கேள்வி, பானி தண்ணீர், ஷாதி திருமணம், பரிவார் குடும்பம், பரிவார் குடும்பம், இந்த வேர்டெல்லாம் நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பரிவார் குடும்பம், இதிகாஸ் இது கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்கியம், மஜ்தூர் இது கேள்விப்பட்டிருக்கீங்க, தொழிலாளி, மஜ்தூரி கூலி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பரிவார் குடும்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பரிவார், பூடா பூடி இதெல்லாம் கேட்கறது நல்லா இருக்கும். பூடா பூடி, ஹவா காற்று, ஜீல்னா ஏரி, ஜூட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வார்த்தை ஜூட், பத்தர் கல், ஷாதினா திருமணம், ரசீனா பஜார் இது கேள்விப்பட்டிருப்பீங்க, கடைத்தெரு. Thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்மளோட இது பண்ணி ஹிந்தி வேர்டு பவர் மற்றும் ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸஸ் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. Thank you so much.